ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவு. ஆ ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவு. இத்தனை மகத்துவமுள்ள பதவியை கொடுக்கலாம் எங்களுக்கு. இத்தனை மகத்துவமுள்ள பதவியை கொடுக்கலாம் எங்களுக்கு. எத்தனை மாதயவு நின் கிருபை எத்தனை ஆச்சரியம். எத்தனை மாதயவு நின் கிருபை எத்தனை ஆச்சரியம்.
ஆமென்.
பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். திருமணத்தை நீர் இம்மட்டுமாய் நடத்தி ஆசீர்வாதமாக்கி கொடுத்ததற்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறார் ராஜா. ஆண்டவரே, எல்லா விதங்களிலும் நீர் தலைவராய் இருந்து தகப்பனாய் இருந்து எல்லாவற்றிலையும் ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தினீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உலக தோற்றத்துக்கு முன்னே முன் குறிக்கப்பட்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம் கத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். அவர்கள் ஒரு நாள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவரே எல்லா விதத்திலும் சம்பூர்ணம் அடையும்படி தேவன் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் அப்பா. ஆண்டவரே, இருவரும் ஒருமனப்பட்டவர்களாய் வாழ்க்கையை தொடங்கி முடிவு மட்டும் தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலே கடந்து போகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு துணையாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா விதங்களிலும் நீர் துணையாய் இருங்க ஆண்டவரே. எல்லா விதத்திலும் நீர் பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உமது கிருபை மூடிக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா விதங்களிலும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. வாழ்க்கை என்பது உங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவரே துணையாய் பிரயாணம் பண்ணும்போது அதை நீர் ஆசீர்வாதமாக்கி கொடுக்கிறீரே. இதோ தம்பதிகளுக்கு கர்த்தர் விதமாய் இரக்கம் செய்யும், கர்த்தர் கிருபை செய்வீராக. தொடர்ந்து உமது நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இந்த திருமணத்தை இதுவரை நடத்தினீரே, நன்றி ராஜா. ஆண்டவரே, ஜனங்களை கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லா பொறுப்புகளையும் நீர் எடுத்துக்கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் மகிமைப்படுவீராக. எல்லா துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென்.
கர்த்தர் ஜெபம் கேட்டபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
ஏ கர்த்தரை என் முழு உள்ளமே பரிசுத்த நாமம். என் ஆத்துமாவே கர்த்தரை அவர் செய்த சகல. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.